திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. எனினும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை மதிக்காமல் திமுக அரசு தன்னிச்சையாக செயல்பட்டது. இதை கண்டித்து பாஜக வழக்கறிஞர் பிரிவு சார்பாக தேனி மாவட்ட நீதிமன்றம் முன்பு தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு மற்றும் அறநிலையத்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் ராஜபாண்டி மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மதுரையிலே கடந்த வாரம் நடைபெற்ற நீதிமன்ற தீர்ப்பினை அமுல்படுத்தாத மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மதுரையினுடைய அந்த ஒட்டுமொத்த காவல்துறையினுடைய நிர்வாக அதிகாரி உள்ளிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமலும், நீதிமன்ற தீர்ப்பை வழங்கிய நீதி அரசர்கள் மீது அவதூறையும், அந்த தீர்ப்பின் மீது பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை தொடர்ச்சியாக சமூக ஊடகத்தின் வாயிலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேச விரோத கும்பல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இன்றைய தினம் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக வாயிலே தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியானது சட்டத்தை தன்னுடைய பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட, சட்டத்தின்பால் பதவி பிரமாணத்தை எடுத்துக்கொண்ட முதலமைச்சர், ஏனைய அமைச்சர்கள், ஏனைய அதிகாரிகள் தனக்கு சாதகமான அரசாங்கம் இட்டக்கூடிய கட்டளையை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு நீதியை காலில் போட்டு மிதிச்சிருக்காங்க. இதை தாண்டி நீதி அரசர் மீது ஒரு அவதூறை பரப்பியும் அவர் மீது ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டவிழ்ப்பதற்காக ஒரு திட்டமிட்ட ஒரு சூழ்ச்சியை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது எப்பயுமே நடக்காத ஒரு செயலை தமிழ்நாட்டிலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த நாட்டிற்கு நல்லதில்லை. ஏன்னு சொன்னால் நம்மளுடைய நாடு ஜனநாயக நாடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் இது நிர்வாகத்தின் கீழ் இயங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில நிர்வாகத்தையும் சட்டத்தையும் மதிக்கலன்னு சொன்னா இது மிகப்பெரிய ஆபத்திலே போய் முடியும். எனவே தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கின்றது.